யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் பெண்களை திருத்த முடியாது சில விஷயங்களில் என்பது போல் தோன்றுகிறது. ம் இருபத்தி ஆறு வயது ஆசிரியை நடு ரோட்டில் வெட்டி சிதைக்கப்பட்டாள். வெட்டிட்டான். வெட்டினது யாரு? காதலன் என்று சொல்கிறாங்க. அவன் இவ ஆசிரியை, அவன் சாதாரண ஒரு அதுக்காக கூலி வேலைக்காரர்களை குறை சொல்லலை. இவள் படிப்பு படிக்கலை, இவ அந்தஸ்து இல்லை. ஏன் இப்போ புரியலை? இல்லை என்னன்னா, கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர் சின்சியராக காதலிச்சுட்டு வராங்களாம். அதுதான் சிரிப்பாக இருக்குது. இந்த பிள்ளைக்கு வயசு இருபத்தி ஆறு, பதிமூணு வருஷத்துக்கு முந்தி காதல் தொடங்கியிருக்குன்னா அந்த பிள்ளைக்கு பதிமூணு வயசு, அவனுக்கு பதினஞ்சு வயசு இருக்கலாம். அப்போ பதினைந்து வயதிலும் பதிமூன்று வயதிலும் வருவது காதல் என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? அது இன்ஃபேச்சுவேஷன், இனக்கவர்ச்சி, சும்மா பேசிட வேண்டியதான். பதிமூன்று வயசுலேருந்து காதல் இல்லை, அவளுக்கு காதல் என்றால் என்னவென்று புரிய தொடங்கியது இப்போதுதான். கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக சும்மா ஒரு ஆம்பளை பையன்ட்ட பேசியிருக்கோம், அதெல்லாம் காதல் இல்லை, இவனை கல்யாணம் முடிச்சா வாழ்க்கை ஆகாது, நமக்கு சரியானவன் இல்லை என்ற பக்குவத்தை இப்போது பெற்றிருக்கிறாள். அவனை விலக்கி இருக்கிறாள். அவன் என்ன நினைச்சான்னு தெரியல. இப்போ வீட்டில் வேற பையன் பார்க்குறாங்க கல்யாணத்துக்கு, சரி ஒத்துக்கிட்டா. ஆமாம், உனக்கு அது படித்த பையன் வேலை பார்க்குறான், உன்னை வச்சு காப்பாற்றுவான்னா பிள்ளைகளுக்கு அப்படி தானே பிடிக்கும், சரின்ட்டா. அவன் ஏதோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான் வாட்ஸ்அப்பில். இந்த பொண்ணு வீட்டில் எடுத்த புகைப்படம், அந்த மாப்பிள்ளை படம் எல்லாம் சேர்த்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கா. அனுப்பி மன்னி மன்னிப்பு கேட்டிருக்கா, என்ன மறந்துடுங்க, இந்த ஆளை கல்யாணம் பண்ண போகிறேன், எங்கள் வீட்டில் பார்த்துட்டாங்க என்று ஏதோ அவன் அதை வச்சு திருந்திடுவான், நல்ல பையன் உங்களுக்கு, ஆகா சகோதரி வாழ்க, எங்கே இருந்தாலும் வாழ்கன்னு விட்டுட்டு போயிடுவான்னு நினச்சிக்கிட்டா போல. அவன் மறுநாள் ரோட்டில் வச்சு நேற்று சோழியை முடிச்சிட்டான், அருவாளை கொண்டு வெட்டி முடிச்சிட்டான். இப்போ நீங்கள் பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசுலேருந்து எத்தனை வயசுல இருந்தாலும் சரி, பெண்கள் குழந்தைகள் கவனமாக இருக்கணும். யாராவது பேசுகிறாங்கிறதுக்காக உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன், இந்த காதல் கல்யாணங்கிற வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் தெரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமா? பதிமூணு வயசில் என்ன தெரிய போகுது? அதனால் அப்படி கொடுக்குற வாக்குறுதியை அப்படி அவன்கிட்ட பேசினேன்னா விடவே மாட்டான். கடைசியில் உயிர் தான் போக போகுது. தினசரி இந்த உயிர் போய்கிட்டே இருக்குது. பெண்கள் இதில் திருந்துவாங்களா, எச்சரிக்கையாக இருப்பாங்களா என்ற பரிதாப உணர்ச்சியும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது.